கிமு ஆறாம் நூற்றாண்டில் வந்து புதிய பிராந்திய அரசுகள் வந்து நம்ம இந்தியாவில் வந்து உருவாகியிருக்கு. இதில் வந்து ஒரு பதினாறு மகா ஜனபதங்கள் அப்படின்னு சொல்லி, மகா ஜனபதங்கள் அப்படின்னா பெரிய அரசுகள் அப்படின்னு சொல்லி பேர். அந்த மாதிரி பதினாறு மகா ஜனபதங்கள் இருந்திருக்கு முக்கியமானதில். அதில் வந்து மொத்தம் முக்கியமாக வந்து ஒரு நான்கு மகா ஜனபதங்களை வந்து சொல்கிறாங்க. அதில் ஒன்று தான் இந்த மகதம், அவந்தி, கோசலம், வத்சம். இதில் முதலாவதாக வர்றது வந்து மகதம் அப்படிங்கிறது தான். இந்த மகத அரச வம்சத்தை பற்றி தான், அதுக்கு கீழே தான் இந்த மௌரியர்களோட ஆட்சி வந்து வருது. இந்த மகத வம்சத்தை சார்ந்தவங்க வந்து மொத்தம் நாலு பேர் இருக்காங்க. அதில் வந்து ஹரியங்கா வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம் சொல்லிட்டு நாலு வம்சங்கள் இருக்குது. அதில் இந்த ஹரியங்கா வம்சத்தை பற்றி பார்க்கலாம். ஹரியங்கா வம்சம்னா அப்படின்னா மகதத்தோட படிப்படியான அரசியல் மேலாதிக்க வளர்ச்சி ஹரியங்கா வம்சத்தை சேர்ந்த பிம்பிசாரர். ஹரியங்கா வம்சத்தில் வந்து முக்கியமாக யாரை சொல்கிறாங்கன்னா பிம்பிசாரரை வந்து சொல்கிறாங்க. அவரோட காலத்தில் தான் வந்து இந்த மகத வம்சத்தோட அரசியல் மேலாதிக்கம் வந்து அதிகமாக வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து எப்படிலாம் வந்து அவரோட அரசுல வந்து சேர்த்திருக்காரு மற்ற நாடுகளை, மற்ற இடங்களை அப்படின்னா படையெடுப்பு மூலமாக, திருமண உறவு மூலமாக இவர் வந்து இவரோட பிம்பிசாரர் லிச்சாவி, மதுரா மற்றும் கோசலா ஆகிய பகுதிகளில் வந்து இவரோட அரசை வந்து விரிவுபடுத்தியிருக்காரு. கல்யாணம் பண்ணுறதுனாலயோ படையெடுத்தோ எப்படியோ ஒரு வழியில வந்து இவரோட அரசை வந்து விரிவுபடுத்தியிருக்காரு இந்த பிம்பிசாரர். அவரோட மகன் யாரு அப்படின்னாக்க அஜாத சத்ரு அப்படிங்கிறவர் தான் அவரோட மகன். இவர் வந்து புத்தரோட சமகாலத்தவர். இவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, ராஜகிரகத்துல வந்து ராஜகிரகம்ங்கிற இடத்துல முதல் பௌத்த சபை மாநாட்டை வந்து கூட்டியிருக்காரு. முதல் பௌத்த ச மொத்தம் நான்கு வகையான நான்கு இடங்கள்ல வந்து பௌத்த மாநாடு வந்து கூட்டியிருக்காங்க. அதுல முதலாவது மாநாடு வந்து இந்த ராஜகிரகம் அப்படிங்கிற இடத்துல பௌத்த சபை மாநாட்டை வந்து யாரு கூட்டினார்னா அந்த பிம்பிசாரோட மகன் அஜாத சத்ரு அப்படிங்கிறவர் தான் வந்து கூட்டியிருக்காரு. அடுத்ததான் வந்து அவருடைய வாரிசான உதயன்கிறவர் வந்து பாடாலிபுத்திரத்துல புதிய தலை இவர் பாடாலிபுத்திரத்தை முதன் முதலாக யார் வந்து தலைநகருக்காக அடிக்கல் நாட்டினாங்கன்னு கேட்டாங்கன்னா இந்த அஜாத சத்ருங்கிறவரோட வாரிசோட அவருடைய வாரிசா இருக்கக்கூடிய உதயன் அப்படிங்கிறவர் தான் வந்து முதல் முதலாக அடிக்கல் நாட்டியிருக்காரு. இவ்வளவுதான் வந்து ஹரியங்கா வம்சத்தை பத்தி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சிசுநாக வம்சம். சிசுநாக வம்சம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஹரியங்கா வம்சத்துக்கு அடுத்ததாக தொடங்குனது தான் வந்து இந்த சிசுநாக வம்சம். இதுல வந்து அரசர் யாரு அப்படின்னா கலோ காலசோகா அப்படிங்கிறவர் தான் இருந்திருக்காரு இந்த சிசுநாக வம்சத்துல. வேற நிறைய டீட்டெயில்ஸ் எதுவும் கொடுக்கல, இவர் ஒரு ஆளை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ராஜன ராஜகிரகம்ங்கிற இடத்துல இருந்த தலைநகரை வந்து அந்த உதயன்கிறவர் தோற்றுவித்த அந்த பாடாலிபுத்திரம்ங்கிற இடத்துக்கு வந்து இவர் தலைநகரை மாத்திருக்காரு. அடுத்ததா வந்து இவர் தான் வந்து இரண்டாவது பௌத்த மாநாட்டை வந்து வைசாலியில வந்து நடத்தியிருக்காரு. ரெண்டாவது மாநாடு பௌத்த மாநாடு வந்து எங்க நடந்துச்சுன்னா வைசாலிங்கிற இடத்துல நடந்திருக்கு. அதை நடத்தினவர் யாரு அப்படின்னாக்க இந்த காலசோகா அப்படிங்கிறவர் தான் வந்து நடத்திருக்காரு ரெண்டாவது மாநாட்டை. அடுத்ததான் மூன்றாவது அந்த வம்சம் வந்து நந்த வம்சம்.
நந்த வம்சம். நந்த வம்சம் அப்படின்னாக்க நந்தர்கள் தான் வந்து இந்தியாவில் முதன் முதலாக பேரரசை உருவாக்க உருவா பேரரசை உருவாக்குனவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா நந்தர்கள், நந்த வம்சத்தை சார்ந்தவங்க தான். முதல் நந்தவம்ச அரசர் யாரு அப்படின்னா மகாபத்ம நந்தர். நந்தவம்சத்தோட முதல் அரசர் வந்து மகாபத்ம நந்தர் அப்படிங்கிறவரு. அவரை தொடர்ந்து அவருடைய எட்டு மகன்களுமே வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அதனால இவங்களை வந்து நவநந்தர்கள், அவங்க அப்பாவோட இந்த மகாபத்ம நந்தரோட சேர்த்து அவரோட மகன்கள் எட்டு பேரும் மொத்தம் ஒன்பது பேரும் சேர்ந்து ஆட்சி செய்ததுனால இதை இவங்களை வந்து நவநந்தர்கள் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய கடைசி அரசர் நந்தரசர் யாருன்னா தனநந்த சந்திரகுப்த தனநந்தர். தனநந்தர் தான் வந்து கடைசி அரசர். இவர் வந்து யாரை தோத்துருக்கா தோக்கடிச்சிருக்காங்க அப்படின்னாக்க த சந்திரகுப்த மௌரியர். மௌரியர் வந்து மௌரியர் வம்சம் வந்துருது. அவங்க வந்து இந்த தனநந்தருங்கிற இந்த நந்த வம்சத்தோட கடைசியான தனநந்தர்கிற வந்து தோற்கடிச்சிடுறாங்க. அடுத்ததான் நாலந்தா அப்படின்னா என்ன அப்படின்னா யு நாலந்தா வந்து யுனெஸ்கோவோட உலக பாரம்பரிய சின்னமா அறிவிச்சிருக்காங்க. நாலந்தா பண்டைய மகத நாட்டில் இருந்த பௌத்த மடாலயம். இந்த நாலந்தாங்கிறது வந்து பண்டைய காலத்துல இந்த மகதா நாடு, மகதாங்கிற இந்த காலகட்டத்துல வந்து முக்கியமான ஒரு பௌத்த மடாலயமா இருந்திருக்கு. குப்தர்களோட காலத்துல தான் இது வந்து ரொம்ப புகழ் புகழ்பெற்று வந்து விளங்கியிருக்கு. ஒரு கல்வி மையமா திகழ்ந்திருக்கு. நாலந்தா அப்படிங்கிற சொல் வந்து ஒரு சமஸ்கிருத சொல். இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா நா கூட்டல் அலம் கூட்டல் தா அப்படின்னு சொல்லி பிரிச்சு மூன்று சமஸ்கிருத சொற்களை சேர்த்து தான் இந்த நாலந்தா அப்படிங்கிற வார்த்தை வந்து உருவாகியிருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா வற்றாத அறிவை அளிப்பவர் அப்படிங்கிறது அந்த நாலந்தா அப்படிங்கிறதோட பொருள். அடுத்ததா வந்து நான்காவதா வரக்கூடியதான் இந்த மௌரிய வம்சம். மகத மகத அரச வம்சங்கள்ல கடைசியா வரக்கூடியதான் இந்த மௌரியரோட மௌரிய பேரரசு. இவங்களோட இவங்க இவங்க அந்த மௌரிய பேரரசு இருந்ததற்கான சான்றுகளா என்னென்ன சான்றுகள் கிடைச்சிருக்கு அப்படின்னா தொல்லியல் சான்றுகள் கிடைச்சிருக்கு, கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு, மதசார்பற்ற இலக்கியங்கள், மதம் சார்ந்த இலக்கியங்கள், வெளிநாட்டு சான்றுகள்னு கிடைச்சிருக்கு. இதுல இந்த தொல்லியல் சான்றுகளா என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா முத்திரை பதிக்கப்பட்ட இவங்களோட மௌரியர்களோட முத்திரை பதிக்கப்பட்ட நாணயங்கள் கிடைச்சிருக்கு. கல்வெட்டுகளா வந்து அசோகரோட கல்வெட்டு பேராணைகளும் ஜுனாகத் கல்வெட்டு இதெல்லாம் வந்து கிடைச்சிருக்கு. மதசார்பற்ற இலக்கியங்கள் என்னென்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா கௌடில்யன் அப்படிங்கிறவரோட அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு இலக்கியம் வந்து கிடைச்சிருக்கு. விசாகதத்தரோட முத்ர ராட்சசம் முத்ரா ராட்சசம் அப்படிங்கிற ஒரு இலக்கியம் கிடைச்சிருக்கு. மாமூலனாரின் அகநானூற்று பாடல், இது எல்லாமே வந்து மௌரிய பேரரசை பத்தி நமக்கு சான்றா கிடைச்சிருக்கு. மதம் சார்ந்த இலக்கியங்கள்னு பார்த்தோம்னாக்கா சமண இலக்கியங்கள், பௌத்த நூல்கள், புராணங்கள், இதுவும் வந்து இந்த மௌரிய பேரரசை பத்தின சான்றுகள் வந்து நமக்கு கொடுத்துருக்கு. வெளிநாட்டு சான்றுகள்னு பார்த்தா தீபவம்சம், மகாவம்சம், இண்டிகா அப்படிங்கிறது, இந்த இண்டிகாங்கிறது வந்து மெகஸ்தனிஸ் எழுதின ஒரு நூல். இது எல்லாமே வந்து மௌரியர்களை பத்தி கொடுத்துருக்காங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய சான்றுகள் வந்து கிடைச்சிருக்கு.
அடுத்ததான் அந்த இண்டிகாங்கிற நூல் எழுதின மெகஸ்தனிஸ் சொன்னோம்ல, அதை பற்றி அவரை பற்றி ஒரு பாக்ஸில் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கிரேக்க ஆட்சியாளர் செலுக்கஸ் செலுக்கஸ் நிக்கோ நிக்கேட்டரின் செலுக்கஸ் நிக்கேட்டர் அப்படிங்கிறவரோட தூதுவராக வந்தவர் தான் இந்த மெகஸ்தனிஸ். இவர் வந்து எங்கே வந்து இருந்திருக்காருன்னா சந்திரகுப்தரோட அரசவையில், சந்திரகுப்த மௌரியரோட அரசவையில் வந்து இருந்திருக்காரு இந்த மெகஸ்தனிஸ். பதினான்கு வருஷம் வந்து இந்தியாவில் இருந்திருக்காரு, பதினான்கு ஆண்டுகள் இந்தியாவில் இருந்திருக்கார். அவர் எழுதிய நூலோட பெயர் தான் வந்து இண்டிகா அப்படிங்கிறது. இந்நூலோட மௌரிய பேரரசோட ப இந்த நூல்ல இருந்து நம்ம வந்து மௌரிய பேரரசை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள ஒரு முக்கிய சான்றா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து மௌரிய பேரரசு வந்து இந்தியாவின் முதல் பேரரசு. மௌரிய பேரரசு தான் வந்து முதல் இந்தியாவோட முதல் இந்திய முதல் பேரரசாக இருக்குது. அதில் இவங்களோட தலைநகரம் எங்கே அப்படின்னாக்க பாடலிபுத்திரங்கிறது தான் இவங்களோட தலைநகரமாக இருந்திருக்கு. அது வந்து இப்போ வந்து பாட்னா அப்படின்னு சொல்கிறோம். இவங்களோட அரசு வந்து என்ன மாதிரியான அரசுனா முடியாட்சி. இவங்களோட காலங்கிறதப்போ வந்து கிமு முந்நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து நூற்றி எண்பத்தி ஏழு வரைக்கும். இந்த மௌரிய அரசர்கள் வந்து முக்கியமான அரசர்களாக வந்து சந்திரகுப்தர், பிந்துசாரர், அசோகர் இவங்க மூணு பேரும் முக்கிய அரசர்களாக இருந்திருக்காங்க. அடுத்து வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாடலிபுத்திரத்தை பற்றி. மௌரிய பேரரசோட மாபெரும் தலைநகராக இருக்கக்கூடிய பாடலிபுத்திர நகரத்துக்கு வந்து மொத்தம் அறுபத்தி நான்கு நுழைவாயில்களும் ஐநூற்றி எழுபது கண்காணிப்பு கோபுரங்களும் இருந்திருக்கு. நெக்ஸ்ட்டு அந்த சந்திரகுப்த மௌரியர், முதலாக வரக்கூடிய அரசர் சந்திரகுப்த மௌரியர், அவரை பற்றி பார்க்கலாம். மௌரிய பேரரசை இந்தியாவோட முதல் பெரிய பேரரசுன்னு சொல்கிறாங்க. நந்தவம்சம் வந்து முதல் பேரரசுக்கு வந்து அடிக்கல் நாட்டுச்சு. ஆனால் சந்திரகுப்தரோட இந்த மௌரியர்களோட காலம்தான் வந்து முதல் பெரிய பேரரசாக இருந்திருக்கு. சந்திரகுப்த மௌரியர் வந்து இப்பேரரசை வந்து எங்கே நிறுவியிருக்காங்கன்னா மகதம்னு சொல்லி நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். பத்ரபாகு அப்படிங்கிறவர் தான் வந்து ஒரு எனும் ச சமணத்துறவி சந்திரகுப்தரை வந்து தென்னிந்தியாவிற்கு அழைத்து சென்றிருக்காரு. யார் இதை வந்து கேள்வி கேட்கலாம். ப எந்த ஒரு சமணத்துறவி வந்து சந்திரகுப்தரை தென்னிந்தியாவுக்கு அழைத்து சென்றார் அப்படின்னு சொன்னாக்க பத்ரபாகு பத்ரபாகு அப்படிங்கிறவர் தான் வந்து அழைத்து சென்றிருக்காரு. அந்த சம் சந்திரகுப்தர் வந்து என்ன பண்ணியிருக்கார், சரவண சரவண பெலகொலா அப்படிங்கிற ஒரு இடத்துல, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சமண சடங்காக இருக்கக்கூடிய சல்லேகனா அப்படிங்கிற ஒரு சமண சடங்கை வந்து செஞ்சிருக்காரு. சல்லேகனா அப்படிங்கிற ஒரு சமண சடங்கை செஞ்சு அவர் வந்து உயிர் துறந்திருக்காரு. சல்லேகனா அப்படின்னா என்னன்னா உண்ணா நோன்பிருந்து உயிர் துறத்தல் அப்படிங்கிற ஒரு சடங்கு செஞ்சு இந்த ச சந்திரகுப்த மௌரியர் வந்து இறந்திருக்காரு. இது ஒரு சமண சடங்கு முறையாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவரை கூட்டிகிட்டு வந்தவர் வந்து பத்ரபாகு அப்படிங்கிற சமணத்துறவி. அவருக்கு அடுத்ததான் வர்றவர் வந்து பிந்துசாரர். பிந்துசாரரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா சிம்மசேனா. சிம்மசேனாங்கிறது அவரோட இயற்பெயர். இவர் வந்து சந்திரகுப்தர மௌரியரோட மகன். சந்திரகுப்தர் அந்த ஃபர்ஸ்ட் வர்றாருல மௌரிய பேரரசரா, அவரோட மகன் தான் வந்து இந்த சிம்மசேனாங்கிற பிந்துசாரர். இவர் வந்து கிரேக்கர்கள் வந்து இவரை எப்படி சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னாக்கா அமிர்த கதா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த அமிர்த கதா அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னாக்கா எதிரிகளை அழிப்பவன் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். பிந்துசாரரோட ஆட்சியின் போது மௌரியரோட ஆட்சி வந்து இந்தியாவில் பெரும்பகுதியில் வந்து பரவி இருக்கு. இந்தியாவோட அதாவது பின் மௌரியர்களோட அரசு வந்து அதிகமாக விரிவுபடுத்தினது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிந்துசாரர் தான். அவர் தனது மகன், இவரோட மகன் தான் யார் அப்படின்னாக்கா அசோகர். அசோகர் வந்து அசோகரை இந்த பிந்துசாரர் என்ன பண்ணியிருக்காரு, உஜ்ஜைன் அப்படிங்கிற இடத்தோட ஆளுநராக நியமிச்சிருக்காரு. அவருக்கு பின் வந்து அசோகர் வந்து இவர் பிந்துசாரருக்கு அடுத்ததாக வந்து அசோகர் தான் வந்து அரசனாக மாறியிருக்காரு இந்த மகத நாட்டோட அரசராக. அடுத்ததாக வந்து அசோகர். மௌரிய அரசர்களில் மிகவும் புகழ்பெற்றவர் வந்து அசோகர். அவர் வந்து தேவனாம் பிரியர் அப்படின்னு சொல்லி அவர் அழைக்கிறாங்க. தேவனாம் பிரியர் அப்படின்னாக்கா கடவுளுக்கு பிரியமானவன் அப்படிங்கிறது தான் பொருள். இவரோட காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா இரநூத்தி அறுபத்தி ஒன்றில் இவர் கிமு இரநூத்தி அறுபத்தி ஒன்றில் கலிங்க நாடுன்னு சொல்லுவாங்கல்ல, கலிங்கத்து பரணி கூட நம்ம இந்த கலிங்க நாடை ப இந்த இந்த போரை பற்றி தான் படிக்கிறோம். இந்த கலிங்கத்தோட கலிங்கத்து மேலே வந்து போர் தொடுத்திருக்காரு. அந்த போரில் வந்து வென்று வென்று வெற்றி பெற்றிருக்காரு. வெ வெற்றி பெற்று அந்த கலிங்கத்தை வந்து இவர் கைப்பற்றியிருக்காரு. அப்போரின் பயங்கரத்தை அசோகரே வந்து அவரோட கல்வெட்டில் எழுதியிருக்காரு. இப்படி கூட கேள்வி கேட்கலாம், அசோகர் வந்து கலிங்க போரை குறித்து அதோட வெற்றியை குறித்து எந்த கல்வெட்டில் எழுதியிருக்காரு அப்படின்னு கேட்டாங்கன்னா பதிமூணாவது பாறை கல்வெட்டில் வந்து விவரிச்சிருக்காருன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அடுத்து அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல இன்று வரை ஒளிர்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது யார் சொல்லியிருக்காருன்னா வரலாற்று அறிஞராக இருக்கக்கூடிய ஹெச் ஜி வெல்ஸ் அப்படிங்கிறவர் வந்து அசோகரை வந்து இப்படி சொல்லியிருக்காரு. அசோகர் வந்து ஒரு கொடிய அசோகராக இருந்து அதன் பிறகு அசோகராக, அதாவது நீதிமான் அசோகராக மாறியிருக்காரு. சந்த அசோகர் அப்படின்னா கொடிய அசோகர்னு பேர். தம்ம அசோகர்னா நீதிமான் அசோகராக மாற்றம். எப்படி மாறியிருக்காரு அப்படின்னா கலிங்க போருக்கு பின்னாடி அசோகர் வந்து ஒரு பௌத்தராக மாறிட்டாரு. தர்மத்தின் கொள்கையை வந்து மக்களுக்கு பரப்புவதற்காகவே அவர் வந்து நாட்டோட பல்வேறு பகுதிகளுக்கும் வந்து சுற்றுப்பயணம் செஞ்சிருக்காரு. தர்ம யாத்திரைகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தர்ம யாத்திரைகள் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா சுற்றுப்பயணங்கள். அடுத்தது அசோகரோட இரண்டாம் தூண் கல்வெட்டில் வந்து என்ன கொடுத்துரு என்ன சொல்லியிருக்காங்கன்னா தர்மத்தோட பொருள் குறித்து. அப்போ தர்மத்தோட பொருள் குறித்து எந்த கல்வெட்டில் சொல்கிறாங்கன்னா அசோகரோட இரண்டாவது இரண்டாம் தூண் கல்வெட்டில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்னாக்க அந்த கலிங்கத்து போரில் வெற்றி பெற்றதை பற்றி எந்த பாறை எந்த தூ கல்வெட்டில் சொல்லியிருக்காங்கன்னா பதிமூன்றாவது பாறை கல்வெட்டு அது. இந்த இரண்டாம் தூண் கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தர்மத்தோட பொருள் குறித்து அசோகர் வந்து சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து அசோகர் வந்து அவரோட மகன் வந்து மஹிந்தா மஹிந்தாவையும் மகள் சங்கமித்ராவையும் மஹிந்தாவையும் சங்கமித்ராவையும் பௌத்தத்தை பரப்புவதற்காக இலங்கைக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காரு. தம்மம்னா தர்மம் தான். கொள்கைகளை பரப்புவதற்காக அந்த தம்மத்தோட நீதி அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அதோட கொள்கைகளை பரப்புவதற்காக மேற்கு ஆசியா, எகிப்து, கிழக்கு ஐரோப்பா அங்கெல்லாம் வந்து இவர் வந்து சமய பரப்பாளர்களை வந்து அனுப்பி வச்சிருக்காரு. இங்கேருந்து புத்த மதத்தை பரப்புவதற்காக மேற்கு ஆசியாவுக்கு, எகிப்துக்கு, அதுக்கப்புறம் கிழக்கு ஐரோப்பாக்கெல்லாம் வந்து இங்கேருந்து அவர் வந்து சமய பரப்பாளர்களை வந்து அனுப்பி வச்சிருக்காரு. அசோகர் தர்ம மகா மாத்திரர்கள் அப்படிங்கிற சொல்ல புதிய அதிகாரிகளை வந்து நியமிச்சிருக்காரு. புதிய அதிகாரிகளை வந்து நியமிச்சிருக்காரு. பேரரசு முழுவதிலுமே பௌத்த மதத்தை பரப்புவதே அவர்களோட பணியாகவே இருந்திருக்கு. அசோகர் தனது தலைநகரான பாடலிபுத்திரத்தில் மூன்றாம் பௌத்த மாநாட்டை வந்து நடத்தியிருக்காரு.
அடுத்ததான் அசோகரோட பேராணைகள் அப்படின்னு பார்த்தோன்னா அசோகர் அசோகருடைய ஆணைகள் மொத்தம் வந்து முப்பத்தி மூன்று ஆணைகள். மொத்தம் எத்தனை ஆணைகள் கூட கேட்கலாம், முப்பத்தி மூன்று ஆணைகள் இருக்குது. அவைகள் வந்து அசோகரால் எங்கெல்லாம் எழுதியிருக்காங்க அப்படின்னாக்கா தூண்கள்லையும் பாறைகள்லையும் குகை சுவர்கள்லையும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அது எதை பற்றி சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க அமைதி, நேர்மை, நீதி இதை மேலே நம்பிக்கை கொண்டிருந்த அசோகர் மக்களின் நலன் மீதும் அவர் கொண்டிருந்த அக்கறையும் பற்றி இந்த கல்வெட்டுகள்லாம் வந்து சொல்லுது. மொத்தம் முப்பத்தி மூன்று ஆணைகள், பேராணைகள். நெக்ஸ்ட் வந்து அசோகருடைய இரண்டு மற்றும் பதிமூன்றாம் பாறை கல்வெட்டுகள் பார்த்தாக்க அந்த இரண்டு மற்றும் பதிமூன்றாம் பாறை கல்வெட்டுகளில் வந்து யாரை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா மூவேந்தர்களை பற்றியும் சத்தியபுத்திரர்களை பற்றியும் குறிப்பிட்டிருக்காரு. அசோகருடைய இரண்டு மற்றும் பதிமூன்றாம் பாறை கல்வெட்டுகளில் வந்து யாரை பற்றி சொல்லியிருக்காருன்னா மூவேந்தர்களை பற்றியும் சத்தியபுத்திரர்களை பற்றியும் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக இவர்களோட நிர்வாகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மையப்படுத்தப்பட்ட நிர்வாகம் அர நிர்வாகம் அப்படின்னா அது யார் அப்படின்னாக்கா அரசர் தான். அரசர் தான் வந்து மௌரிய பேரரசோட மேலாண்மையான மேலான மேலான இறையாண்மை மற்றும் அதிகாரமுடையவர் யாருன்னா அரசர் தான். மந்திரி பரிஷத் அப்படின்னு சொல்லி ஒரு அமைச்சரவை குழுவை வந்து இவருக்கு வந்து இவர் வந்து நியமிச்சிருக்காரு. என்னது மந்திரி பரிஷத்? அப்போ மந்திரி பரிஷத் அப்படின்னா என்னன்னு கூட கேட்கலாம். இது ஒரு அமைச்சரவை, அரசருக்கு உதவுவதற்காக நியமிக்கப்பட்ட ஒரு அரசவைக்கு பேர் தான் வந்து அமைச்சரவைக்கு பேர் தான் மந்திரி பரிஷத். இந்த மந்திரி பரிஷத்தில் வந்து யாரெல்லாம் இருப்பாங்கன்னா ஒரு புரோகிதர் இருப்பார், ஒரு சேனாபதி இருப்பார், ஒரு மகாமந்திரி இருப்பார் மற்றும் இளவரசனை கொண்டிருக்கும். ஒரு புரோகிதர், ஒரு சேனாபதி, ஒரு மகாமந்திரி, அதுக்கப்புறம் ஒரு இளவரசனை கொண்டது தான் வந்து இந்த மந்திரி பரிஷத் அப்படிங்கிறது. அரசர் ஒரு மிகச்சிறந்த உளவுத்துறையையும் வந்து கொண்டிருக்காரு. இதான் வந்து மையப்படுத்தப்பட்ட நிர்வாகமாக இருந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து இவங்களோட வருவாய் முறை எப்படி இருந்துச்சு அப்படின்னா நிலங்களே அரசுக்கு அதிகமான வருவாய் எதிலிருந்து கிடைச்சிச்சு அப்படின்னாக்கா நிலங்கள்ல இருந்து தான் கிடைச்சிருக்கு. லும்பினியில் உள்ள அசோகரது கல்வெட்டு பாலி மற்றும் பாகா, அந்த லு அசோகரோட கல்வெட்டு வந்து லும்பினி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாலி மற்றும் பாகா அப்படின்னு சொல்லி ரெண்டு வரிகள் ரெண்டு வகையான வரிகளை வந்து அந்த கல்வெட்டுகளில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ நம்ம கேட்கலாம் கேள்வி, பாலி மற்றும் பாகா அப்படின்னு சொல்லி ரெண்டு வரிகளை ரெண்டு என்னும் வகை என்னும் என்ன சொல்லக்கூடிய வகை வரிகளை வந்து எந்த கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா லும்பினியில் உள்ள லும்பினியில் இடத்த லும்பினிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டை நம்ம சொல்லலாம். இல்லை லும்பினியில் உள்ள அசோகரது கல்வெட்டு எதை பற்றி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டால் கூட பாலி மற்றும் பாகா அப்படின்னு சொல்லக்கூடிய வரிகளை பற்றி சொல்லியிருக்குன்னு சொல்லி நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்ததான் வந்து மொத்த விளைச்சலில் வந்து ஒன்று பை ஆறு பங்கு, அதுதான் வந்து பாகா வரின்னு சொல்கிறாங்க. ஒன்று பை ஆறு பங்கு வந்து நிலவரியாக வசூலிச்சிருக்காங்க. காடுகள், சுரங்கங்கள், உப்பு மற்றும் நீர்ப்பாசனம் இதெல்லாம் இதுலேருந்துலாம் வந்து அதிகமான வரிகள் வந்து அரசுக்கு வந்து கிடச்சிருக்கு.
அடுத்ததான் வந்து அசோகர் காலத்தில் நீதி நிர்வாகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா அரசரே நீதித்துறையோட தலைவராக இருந்திருக்காரு. மேல்முறையீட்டு நீதிமன்றமும் வந்து அரசர் தான். அரசர் தனக்கு கீழாக பல துணை நீதிபதிகளை வந்து நியமிச்சிருக்காரு. தண்டனைகள் வந்து பயங்கர கடுமையான தண்டனைகளை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் இராணுவ நிர்வாகம். அரசரே படைகளோட தலைமை. எல்லாத்துலேயுமே இம்பார்ட்டன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அரசருக்கு தான் கொடுத்துருக்காங்க. நீதி நிர்வாகத்துலேயும் அரசர் தான், இராணுவ நிர்வாகத்துலேயும் அரசர் தான் இருந்திருக்காரு. மு இதில் இராணுவ நிர்வாகத்தில் வந்து முப்பது நபர்களை கொண்ட ஐந்து குழுக்கள் வந்து இருந்திருக்கு. ஒரு குழுக்கு ஆறு பேர் வீதமாக ஆறு குழுக்களாக ஐந்து சாரி ஐந்து குழுக்கள் வீதமாக மொத்தம் ஆறு குழுக்கள் வந்து பிரித்து மொத்தம் முப்பது நபர்கள் வச்சு ஒரு குழு வந்து அமைச்சிருக்காங்க இந்த இராணுவ நிர்வாகத்துக்கு கீழே. அது என்னென்ன அந்த ஆறு குழுக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கடற்படை, ஆயுதங்கள், காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, யானைப்படைன்னு சொல்லிட்டு இந்த ஒவ்வொரு குழுவுக்கு கீழேயும் ஆறு ஐந்து நபர்கள் இருந்தாங்க. மொத்தம் முப்பது நபர்கள் இருந்தாங்க. அடுத்ததான் நகராட்சி நிர்வாகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்க நகரத்தை நிர்வாகம் செய்வதற்காக முப்பது, அதே சேம் தான், இராணுவ நிர்வாகமும் சரி நகர நிர்வாகமும் சரி ரெண்டுக்குமே வந்து முப்பது உறுப்பினர்களை கொண்ட ஐந்து உறுப்பினர்களை கொண்ட ஆறு குழுக்களாக பிரிச்சிருந்தாங்க. அடுத்ததான் ஒரு பாக்ஸ் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ருத்ர ருத்ரதாமன் அப்படிங்கிற ஜுனாகத் அல்லது கிர்னார் அப்படிங்கிற ஒரு கல்வெட்டில் சுதர்சனா ஏரி அப்படின்னு சொல்லி ஒரு நீர்நிலை உருவாக்கப்பட்டதை பற்றின ஒரு பதிவு இருக்குது. இதற்கான பணிகள் வந்து சந்திரகுப்தரோட மௌ சந்திரகுப்தர் மௌரியரோட காலத்தில் தொடங்கப்பட்டு அசோகரின் காலத்தில் தான் வந்து அதுக்கான பணிகள் வந்து நிறைவு பெற்றிருக்கு. ருத்ரதாமன் ருத்ரதாமனோட ஜுனாகத் அல்லது கிர்னார் கல்வெட்டு அதுக்கு பேர். அந்த ஏரிக்கு பேர் வந்து சுதர்சனா அப்படிங்கிற ஏரி. இதை வந்து கட்ட ஆரம்பித்தவர் வந்து சந்திரகுப்தர் மௌரியர், தொடங்குனது வந்து சந்திரகுப்த மௌரியர், முடிச்சது வந்து அசோகர். அடுத்து இவங்க காலத்தில் இருந்த நாணயங்களை பற்றி பார்க்கலாம். பணம் வந்து வணிகத்திற்காக மட்டும் பயன்படுத்தாமல் அரசாங்கம் வந்து பணியாளர்களுக்கு ஊதியத்தை வந்து எதில் கொடுத்தாங்கன்னா பணமாகவே வந்து கொடுத்துருக்காங்க. மயில், மலை மற்றும் பிறை சந்திர வடிவம் பொறிக்கப்பட்ட வெள்ளி நாணயங்கள். இவங்களோட நாணயங்களில் வந்து என்ன பொறிச்சிருந்துச்சுன்னு கூட கேள்வி கேட்கலாம். மயில், மலை, பிறை சந்திர பாதி, அதாவது சந்திரனில் பிறை இருக்கும்ல அந்த மாதிரியான வடிவம் பொறிக்கப்பட்ட வெள்ளி நாணயங்களை வந்து இவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து மாசாக்கஸ் மாசாகாஸ் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட செப்பு நாணயங்களையும் கூட இவங்க அரசு நாணயங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. வெள்ளி நாணயங்கள், அதுக்கப்புறம் மாசாகாஸ் அப்படின்னாக்கா என்னன்னு கூட அர்த்தம் கேட்கலாம். கேட்டாக்கா அது வந்து ஒரு செப்பு நாணயம்னு சொல்லி நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்தது இவங்களோட வணிகமும் நகரமயமாதலும் எப்படி இருந்துச்சு? வணிகம் வந்து செழிப்புற்றிருக்கு. குறிப்பாக கிரேக்கம் அப்படின்னாக்க ஹெலனிக் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரேக்கத்தில், மலேயால, இலங்கை, பர்மா இந்த நாடுகளோட பெருமளவு வந்து இவங்க வந்து வணிகம் செஞ்சுருக்காங்க. இங்கே நம்ம லோ அதாவது இந்தியாக்குள்ளன்னு பார்த்தா காசி, வங்கா வங்காளம், பனாரஸ், வங்காளம், காமரூபம்னா அசாம், இந்த அதுக்கப்புறம் வந்து தமிழகத்துலேயும் வந்து இவங்களோட வணிகம் இருந்திருக்கு. சேர்ந்த மதுரை ஆகிய இடங்களில் வந்து சிறப்புமிக்க துணிகள் வந்து உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சான்று எதில் கிடச்சிருக்கு அப்படின்னாக்கா அர்த்த சாஸ்திரத்தில் வந்து கிடச்சிருக்கு.
இவங்களோட வணிகத்தில் முக்கியமான ஏற்றுமதி பொருட்களாக என்னென்ன இருந்திருக்குன்னா நறுமண பொருட்கள், முத்துக்கள், வைரங்கள், பருத்தி இலை துணி, தந்தத்திலான பொருட்கள், சங்குகள், சிப்பிகள், இது எல்லாமே முக்கியமான ஏற்றுமதி பொருட்களாக இருந்திருக்கு. இறக்குமதி பொருட்கள்னு பார்த்தோன்னா குதிரைகள், தங்கம், கண்ணாடி பொருட்கள், பட்டு, இதெல்லாம் வந்து இறக்குமதி பொருட்களில் முக்கியமான பொருட்களாக இருந்திருக்கு. நெக்ஸ்ட்டு மௌரியர்களோட கலையும் கட்டடக்கலையும் எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா இவங்களோட கலையை வந்து ரெண்டு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. உள்ளூர் கலை ஒன்று, அரச கலை ஒன்று. உள்ளூர் கலை அப்படின்னாக்கா யக்ஷன் யக்ஷின்னு சொல்லிட்டு அவங்களோட உருவச்சிலைகள், யக்ஷன் யக்ஷியோட உருவச்சிலைகள் வந்து எந்த கலையை சார்ந்ததுன்னு கூட கேட்கலாம். உள்ளூர் கலைகள். அரச கலைகள்னு சொல்ல போனால் அரண்மனைகள் மற்றும் பொதுக்கூட்டங்கள், ஒற்றைக்கல் தூண்கள், பாறை குடைவரை கோயில்கள், கட்டடக்கலை, ஸ்தூபிகள், இது எல்லாமே வந்து அரச கலைகளுக்கு கீழே வருது. யக்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. யக்ஷன் அப்படின்னா நீர், வளம், மரங்கள், காடுகள், காட்டு சூழல் ஆகியவற்றோடு தொடர்புடைய, அதாவது ஒரு இயற்கையை வந்து வழங்க வணங்கக்கூடிய ஒரு கடவுள் தான் வந்து அந்த யக்ஷன் சொல்கிறாங்க. அந்த யக்ஷி அப்படின்னாக்கா அதோட பெண் வடிவம் வந்து யக்ஷின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இந்த இமேஜ் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து யக்ஷன் யக்ஷியாவோட சிலைகள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்தூபி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்தூபிங்கிறது வந்து செங்கல் மற்றும் கற்களால் கட்டப்பட்ட அரைக்கோள வடிவமுடைய ஒரு குவிமாடம். இதில் தான் வந்து அந்த புத்தரோட எஞ்சிய பாகங்கள்லாம் வந்து அந்த சாம்பல்களில் உடல் உறுப்புகளோட எச்சங்கள் வந்து ஸ்தூபியோட மையத்தில் தான் இந்த இந்த இதுதான் ஸ்தூபி, இதில் தான் வந்து மையத்தில் வந்து வச்சுருக்காங்களாம் புத்தரோடதை. நெக்ஸ்ட்டு வந்து சாரநாத்தில் உள்ள ஒற்றைக்கல் தூண். இத்தூணின் சிகர பகுதியில் வந்து தர்ம சக்கரம் அப்படிங்கிறது வந்து இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாறை குடைவரை கலையின் தொடக்கம். பாறை குடைவரை வந்து அப்போ தான் தொடங்கியிருக்கு. நாகார்ஜுனா பராபர் குன்றுகளில் உள்ள பாறை குடைவரை கோவில்கள் இதுதான் வந்து புத்த கயாவுக்கு வடபுறம் பல குகைகள் இருந்திருக்கு. பராபர் குன்றில் உள்ள மூன்று குகைகளில் அசோகருடைய அர்ப்பணிப்பு கல்வெட்டுகள். அப்போ அசோகருடைய அர்ப்பணிப்பு கல்வெட்டுகள் எங்கே இருக்குன்னு கூட கேட்கலாம். பராபர் குன்றில் உள்ள மூன்று குகைகளில், பராபர் குன்றுகளில் உள்ள மூன்று குகைகளில் வந்து அசோகருடைய அர்ப்பணிப்பு கல்வெட்டுகள் இருக்குன்னு சொல்லி நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அந்த கல்வெட்டுகள் என்ன இருக்குது அப்படின்னா இந்த கல்வெட்டுக்கு இந்த குகைகள் வந்து யாருக்காக அமைத்து தரப்பட்டன அப்படிங்கிற விவரங்கள் வந்து அந்த கல்வெட்டுகளில் அடங்கியிருக்கு. நெக்ஸ்ட் வந்து நாகார்ஜுனா கொண்டாவில் உள்ள மூன்று குகைகளில் தசரத மௌரியர், அதாவது அசோகரோட பேரன் தான் வந்து யாருன்னா தசரத மௌரியன், அவரோட கல்வெட்டுகள் வந்து இடம்பெற்றிருக்குது. அடுத்து இவங்களோட வீழ்ச்சிக்கான காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அசோகருக்கு பின் வந்த அரசர்கள் வந்து வலிமை குன்றியர்களாகவே இருந்திருக்காங்க. பேரரசோட பல பகுதிகளில் வந்து தொடர்ந்து வந்து கலகங்கள் வந்து நடைபெற்றிருக்கு. பாக்டீரிய நாட்டைச் சேர்ந்த கிரேக்கர்களின் படையெடுப்பு பேரரசை வலிமை குன்ற செய்தது. மௌரிய பேரரசோட கடைசி அரசர் வந்து யாரு அப்படின்னா பிருகத்ரதா பிருகத்ரதா அப்படிங்கிறவர் தான் வந்து படைத்தளபதியான அவரோட பிருகத்ரதாவை வந்து அவரோட படைத்தளபதியாக இருந்த புஷ்யமித்ர சுங்கரா சுங்கரால் புஷ்யமித்ர சுங்கர அப்படிங்கிறவர் வந்து க மௌரிய பேரரசோட கடைசி அரசராக இருந்த பிருகருத்ராவோட படைத்தளபதி. அவரே வந்து அந்த பிருகருத்ராவை வந்து கொன்னுட்டார். இதுதான் வந்து காரணம். கொன்னுட்டு இவர் அவரே சுங்க அரச வம்சத்தை வந்து நிறுவியிருக்காரு. அதுக்கு அடுத்ததாக வந்து மௌரியர்களோட ஆட்சி முடிஞ்சு சுங்க அரசை வந்து நிறுவியிருக்காங்க. பண்டைய பெயர் ராஜகிரகம்னு இருந்த இடத்துக்கு பேர் வந்து ராஜ்கிரி இப்போ இருக்கக்கூடியது. பாடலிபுத்திரத்தை வந்து பா பாட்னான்னு சொல்கிறோம். கலிங்கா வந்து ஒடிசா. அடுத்ததாக வந்து சீன பெருஞ்சுவர். இது வந்து பழங்காலத்தில் கட்டப்பட்ட தொடர்ச்சியான பல கோட்டை சுவராகும். இதை வந்து யார் கட்டினாங்க அப்படின்னா குன்சி ஹங் அப்படிங்கிறவர் வந்து த அப்படிங்கிற பேரரசர் தனது பேரரசோட வட எல்லையை பாதுகாப்பதற்காக கிமு மூன்றாம் நூற்றாண்டில் வந்து இந்த சுவரை வந்து கட்டியிருக்காரு. அடுத்ததாக வந்து ஒலிம்பியாவின் ஜிஎஸ் கோவில். கிரீஸ் நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நா இந்த ஒலிம்பியாவில் உள்ள ஒலிம்பியாவில் கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் இந்த சீன பெருஞ்சுவர் வந்து மூன்றாம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. இந்த ஒலிம்பியாவின் ஜிஎஸ் கோவில் வந்து ஐந்தாம் நூற்றாண்டில் வந்து கட்டியிருக்காங்க. ஐந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் ஜிஎஸ் என்ற கடவுளுக்கு வந்து இந்த கோவில் வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. இது பண்டைய உலக அதிசயத்தில் ஏழு அதிசயங்கள் இருக்கக்கூடிய ஏழு அதிசயங்களில் இந்த ஒலிம்பியாவின் ஜிஎஸ் கோவிலும் ஒரு அதிசயமாக இருக்குது. Thank you.